ஹாய்ங்க, என்னடா இது ஓப்பனாக உட்காந்துருக்க, மொட்டை மாடியில் உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஆமாங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. சரி, எப்போதும் சொல்கிற மாதிரி எப்போதும் கொடுக்குற இன்ட்ரோ நான் பேசிடுறேன். நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல விஷயங்கள் நம்ம சேனலில் பேசிட்டு இருக்கோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான நிகழ்வு நம்ம சேனலுக்கு, இதோட நம்ம சேனல் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா மக்களாகி உங்களால் மட்டும்தான் சாத்தியமாச்சு. ஸோ என்னோட மிக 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 கோடான கோடி நன்றிகள். இப்படி ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், சில விஷயங்களை பேசிட்டு இருக்கான், அதை வந்து நம்ம பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ண நல்லவங்க எல்லாத்துக்குமே என்னோட கோடான கோடி நன்றிகள். சரி வாங்க, இன்னைக்கு பிக் பாஸ் சீசன் எயிட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா குயிக்கா ரிவ்யூவா உங்க ஃபோன்ல உங்களுக்கு சீக்கிரம் வந்து நான் சொல்லிடுறேன். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். நேற்று சண்டே எபிசோட், அதாவது பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் டே, கிட்டத்தட்ட ஆறு வாரம் ஆயிடுச்சு. ஸோ சாரி, நேற்று பார்த்தீங்கன்னா ரியா அவங்க தான் பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதை பற்றி அப்புறம் பேசலாம். நேற்று பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் வந்து சொன்னார். முகம்னா என்னன்னு நினைக்கிறீங்க? முகத்தில் இருக்கிற அழகுன்னு நினைக்கிறீங்க? இல்லை, தனக்கு தேவையான ஃபேவரட் பர்சன்ஸ்க்கு மட்டும் தன்னோட முகத்தை அழகாக காமிக்கிற ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து ஒரு ஒரு நல்லா யோசிக்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டாரு. கேள்வியை கேட்டுட்டு இல்லத்துல இருக்கிற செல்லத்தை பார்க்க போயிட்டாரு. ஆஹ் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா போன வாரம் அருணோட கேப்டன்ஷிப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருமே வந்து சூப்பராக இருந்துச்சு, நல்லா பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க. பட் ஜாக்லினுக்கு மட்டும் அருணுக்கு வந்து நல்ல கேப்டன்ஷிப் பண்ண மாதிரி தெரில அப்படின்ற மாதிரி ஒரு ஊமை குத்தா குத்தி இருக்குது jacqueline. ஸோ நிறைய நேரம் பேசுது jacqueline அருணை பற்றி. அருண் வந்து இதனால தான் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிலாம் வாதாடுறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா jacqueline வந்து ஊமை குத்தா தான் குத்திருக்கு அருணை. ஸோ இது மாதிரி நேற்று போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ரொம்ப வாரம் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க பார்க்குற எல்லாருமே, சௌந்தர்யாவுக்கு எதுக்குடா ஓட்டு உழுது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு ஒரு ஆட்டிடியூட் இருக்கு, ஒரு ஒரு மாதிரியான ஆட்டிடியூட் இருக்கு, ஒரு திமிரு மாதிரி இருக்கு. ஸோ இதை வந்து யாருமே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி எனக்குள்ள நான் யோசிச்சுட்டே இருந்தேன் இத்தனை வாரம். நேற்று விஜய் சேதுபதி வந்து எழுப்பி விட்டு இந்த மாதிரி சௌந்தர்யா பண்ற அந்த ரியாக்ஷன் ஆட்டிடியூட்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த பிக் பாஸ் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஹர்ட்டா இருக்கு. ஒரு மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகுது அந்த அந்த பொண்ணு பண்ற விஷயம்லாம். இந்த மாதிரி அப்படிங்கிறது, அப்புறம் ஓ அப்படிங்கிறது, ஓட்டுறது, அதாவது யாராவது ஒரு விஷயம் சொன்னோம்னா அதை கேட்காம ஒரு மாதிரி கேவலமா பேசுறது, இந்த மாதிரி அந்த விஷயம்லாம் வந்து எனக்கு கண்டிப்பா மைண்டுக்குள்ள அது ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இந்த பொண்ணை வந்து எதுக்குடா ஓட்டு போட்டு இவ்வளவு ஒரு வாரம் வந்து காப்பாத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த பொண்ணோட ஆட்டிடியூடு வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணணும், யாருமே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி என்னோட மைண்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக நேற்று விஜய் சேதுபதி வந்து எல்லா பிக் பாஸ்ல இருக்கிற எல்லா ஹவுஸ் மட்டும் கேட்டுட்டு இந்த மாதிரி அந்த பொண்ணை வந்து செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்க. கடைசியில் போய் ஒரு அழுவு அழுகுது. அதுவுமே பார்த்தீங்கன்னா கேவலமான ஒரு அழுவை தான் அழுகுது. அதாவது ரியலாக அழுகுற மாதிரி தெரியல, ஏதோ என்ன சொல்றது ஒரு மாதிரி ஃபேக்காக அழுகுற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு வார்த்தை வேற ஜெஃப்ரிட்ட சொல்லி, யாராவது பார்க்குறாங்களா, அடுத்தவங்க நான் பார்த்ததை நான் இப்போ அழுகுறதை பார்த்தாங்கன்னா ஒரு மாதிரி என்னை வந்து இது பண்ணிடுவாங்க, நான் ஸ்ட்ராங் இல்லைன்னு நினைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி. ஏமா அடுத்தவங்க நீ ஸ்ட்ராங்குன்னு சொல்லணுங்கிறத நீ நினைக்கிற, நீ மனசுக்குள்ளார நீ நினைச்சுக்க நீ ஸ்ட்ராங்குன்ட்டு, அதை விட்டுட்டு அடுத்தவங்க ஸ்ட்ராங்குன்னு சொல்றதுக்காக நீ எதிர்பார்த்து விளையாடுறது வந்து சரியா இல்லை. ஸோ இந்த மாதிரி நேற்று போயிருக்கு. அதுக்கப்புறம் ரயானையும் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி, அந்த ஆள் பார்த்தீங்கன்னா சும்மா யதார்த்தமாக எந்திரிச்சு ஸ்வாப்பிங் ஆனது எப்படி இருந்துச்சுன்றது ஒரு மாதிரி தூக்கம் வந்த மாதிரியே பேசினாப்புல. நிறைய பேர் அப்படிதான் பேசுறாங்க. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு மாதிரி பிடிச்சி திட்டி விட்டாரு. அதாவது இனிமே இனிமே நான் வர வாரத்துல யாராவது இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது ஒரு மாதிரி மந்தமா இருந்துச்சு பதில் சொன்னாங்கன்னா அவங்கள வந்து கண்டுக்கவே மாட்டாங்க, நாங்கள் தண்ணி தெளிச்சு விட்ருவோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவரு ஒரு மாதிரி மனசு உடஞ்சு அழுவ ஆரம்பிச்சிடுறாரு ரயான். ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று எவிக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப வளவலா கொலவலெல்லாம் இழுக்கல. இவர் யார் யார் சேவ்டு, யார் யார் ஒன்று ரெண்டு பேராக சேவ் பண்ணிட்டு இருப்போம் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. நேற்று ஸ்கூல் டாஸ்க் போன வாரம் ஃபுல்லும் ஸ்கூல் டாஸ்க், அதனால ஸ்கூல் ரிசல்ட் மாதிரி ஒரு போர்டை வந்து டிஸ்பிளே பண்ணிடுறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு கார்டில் ஒரு நம்பர் கொடுத்துறாங்க. இந்த நம்பர் யார் யார் நம்பர்லாம் அந்த டிஸ்பிளேல இருக்கோ அவங்களாம் வந்து பாஸ், டிஸ்பிளேல இல்லாதவங்களாம் ஃபெயில் அப்படின்னு சொல்லி இது பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரும் இருக்கு எக்ஸப்ட் ரியாவோட நம்பர். என்னை பொறுத்தவரை என்னோட கருத்து என்னன்னா, அந்த பொண்ணு வந்து வந்து ரெண்டு வாரம் தான் ஆகுது. ஃபர்ஸ்ட் வாரம் எவிக்ஷன் கிடையாது, வைல்ட் கார்டு என்ட்ரி இல்லை ஆனவங்களுக்கு. ஸோ ஒரே வாரத்துல வந்து அந்த பொண்ணை வந்து ஓட்டு போட்டு வெளியில அமிச்சது வந்து எனக்கு வந்து சரியா படலை. ஏன்னா வந்து இன்னும் அந்த பொண்ணு விளையாடவே ஆரம்பிக்கல. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துல அவங்க வந்து தெரிஞ்சாங்க. நிறைய பேர் வந்து தெரியாம இருந்தாங்க அந்த பிக் பாஸ் வைல்ட் கார்டு என்ட்ரியில ஆனவங்க. அவங்களாம் வந்து உள்ளார இருக்கும்போது இந்த பொண்ணு வெளியில போனது வந்து எனக்கு வந்து ஓட்டு போடுற விஷயங்கிறது வந்து மக்கள் கரெக்டாக அதை யூஸ் பண்ணாம போடுறாங்களோ அப்படின்றது தான் எனக்கு தோணுது. இது வந்து பிக் பாஸ் ஹவுஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நம்ம அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சரியான ஓட்டை வந்து கரெக்டான ஆளுக்களுக்கு சூஸ் பண்ணாம சில அட்ராக்ஷனுக்காக வந்து ஓட்டு போடுறாங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கருத்து இருக்கு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரியாவை வந்து வெளில அமுச்சு விட்டாங்க. ஸோ நான் வந்து கடைசி வரைக்கும் என்ன நினைச்சேன், அந்த பொண்ணை வந்து ஒரு சீக்ரெட் ரூம்ல உட்கார வச்சு தான் விளையாட விட போறாங்க, சும்மா அந்த ஹவுஸ்மேட்டுக்கு மட்டும் எலிமினேட் ஆகிற மாதிரி காமிச்சிட்டு அந்த பொண்ணை சீக்ரெட் ரூம்ல உட்கார வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். பட் உண்மையிலுமே கடைசியில் வைல்ட் கார்டு ரவுண்டில் என்ட்ரான ரியாவை வந்து ஒரே வாரத்தில் பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து வெளியில அமுச்சு விட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று நடந்துச்சு. அப்புறம் இன்னொரு கருத்தை வந்து நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸ்ல எல்லாம் உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னடா இது லோகேஷ் கனகராஜெல்லாம் வந்து உட்காந்துருக்காரு உள்ளார, அவர் இல்லாம பிக் பாஸ் குள்ளார வந்துருக்காருன்னு பார்த்தா நம்ம ராணவ் இந்த மீசையெல்லாம் எடுத்துட்டு அந்த சொன்னாங்களா ஸ்கூல் டாஸ்க்ல வந்து மீசை தாடி யாருக்குமே இருக்கக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொன்னோன்னா இவர் வந்து மீசை தாடியெல்லாம் எடுத்தோன்னா பார்த்தா அச்சசல் லோகேஷ் கனகராஜ் மட்டும் இருக்காருங்க. நீங்க எதுவும் நினைக்கிறீங்களா? பார்த்துட்டு நீங்க பிக் பாஸ் ஹவுஸ் நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் அந்த கருத்து, அதாவது என்ன சொல்றது, நான் சொல்ற கருத்து அதே மாதிரி இருந்துச்சுன்னா அவர் லோகேஷ் கனகராஜ் மாதிரி இருக்கிற சேவ் பண்றேன்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதான் வந்து Bigg Boss season eight day forty டூவோட குவிக் ரிவ்யூ. இதுக்கு மேலே வந்து ரொம்ப கட் ஷார்ட்டாக வந்து பேச முடியல. ஏன்னா வந்து வளவலா கொலவலான்னு பேச விருப்பம் இல்லை. அதாவது இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசுறதுக்கு வந்து வேஸ்ட்டு. அப்படி ஒன்றும் சுவாரஸ்யமாக இந்த வீட்டில் நடக்கிற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்து ஒரு லாரியை ஒன்று வைக்கிறாரு விஜய் சேதுபதி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கேட்குறாரு இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எல் அவனுங்க தான் ஒரு மாதிரி சுத்த விட்டு அடிப்பாங்க. இப்போ இவருமே பார்த்தீங்கன்னா ஒரு லாரியை கொண்டு வந்து வச்சு அது எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தர்ஷிகா மட்டும் ஹவுஸ் ஸ்வாப்பிங்காக இருக்குமோ அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டு, ஹவுஸ் ஸ்வாப்பிங் தான். அதாவது நீங்கள் இனிமே பாய்ஸ் பெட்ரூமுக்கும் கேர்ள்ஸ் வந்து பாய்ஸ் பெட்ரூமுக்கும் வந்து மாறி போக போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடை மாற்ற போறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றதுக்கு ஒரு லாரியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு லோடை ஏற்றிட்டு போகிற லாரியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஸோ உடனே டைரெக்டாகவே சொல்லியிருந்தோம்னா ஓகே, அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த சீசன் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க இவ்வளோ நாள். ஸோ இதுதான் வந்து Bigg Boss season eight day forty டூவோட ரிவ்யூ. ஸோ இந்த ரிவ்யூவில் வந்து வேற ஏதாவது கருத்து வந்து நான் சொல்ல சொல்லலை அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து நீ சொன்னது தப்பான ஒரு கருத்து, இந்த கருத்து வந்து நீ சொன்ன தப்பு, அந்த கருத்து வந்து முற்றிலும் ஒரு தப்பான கருத்து அப்படின்னு சொல்லி யாராவது யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதையும் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக நிறைய விஷயத்த வந்து நம்ம யோசிச்சு பேசுவோம். ஸோ இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இதே மாதிரி பிக் பாஸ் சீசனை பற்றி பேசுறதுக்கு உங்கள்கிட்ட வரேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC சேனல். அப்புறம் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அட்டைன் பண்ணதுக்கு மக்களாகிய உங்களுக்கு மறுபடியும் என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்ம சேனலுக்கு வந்து பண்ண போறாங்கன்னு சொல்லி நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். So good bye, thank you.